ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யோர் மிருத்யும் நமாமிகம். இன்றைய தினம் ஸ்ரீ பாதராஜ தீர்த்தர் அவர்களின் மகிமையாக, அவரின் பெருமையாக சில கருத்துக்களை நாம் பார்க்க இருக்கிறோம். ஸ்ரீ பாதராஜர் அவருடைய மூல பிருந்தாவனம் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, முளபாகல்னு ஒரு ஊர், ஒரு டவுன். அது வந்து கர்நாடக மாநிலத்தில் இருக்குது. முளபாகல் நரசிம்மசுவாமியுடைய தீர்த்தம் இருக்குங்க. அங்கே ஒரு குளமும் இருக்குது, தீர்த்தம். நரசிம்மசுவாமி தான் புடைப்பு சிற்பம். அந்த அருகோண நட்சத்திரம் இருக்கு இல்லையா, ஷட்கோணத்தில் நரசிம்மசாமி அப்படியே யோக நரசிம்மராக வீற்றிருக்கிறார். அந்த இடத்துல தான் இந்த ஸ்ரீபாதராஜனுடைய மூல பிருந்தாவனம் இருக்குது. மூல பிருந்தாவனம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, அங்கேயே சுவாமிகள் வந்து பிருந்தாவன பிரவேசம் அடைந்ததாக பொருள். அதனால் அதுக்கு பேர் மூல பிருந்தாவனம் பேர். மற்ற இடங்கள்லாம் கூட ஸ்ரீபாதராஜருடைய பிருந்தாவனங்கள் மடங்கள் இருக்கின்றன. அவைகளெல்லாம் மிருத்தியோ பிருந்தாவனம். என்ன மிருத்தியனா, அங்கேருந்து மிருத்தியை கொண்டு வந்து வேறு சில ஊர்களில் அந்த பிருந்தாவனத்தை வச்சிருப்பாங்க. அதுக்கு மிருத்திகா பிருந்தாவனம் என்ற பெயர். கும்பகோணத்தில் நாச்சியார் கோயிலில் பக்கத்தில், நாச்சியார் கோயில் கிட்டே பக்கத்தில் அந்த ஊரில் ஸ்ரீ பாதராஜருக்கு ரொம்ப பல வருஷமாக அங்கே மிருத்திகா பிருந்தாவனம் இருக்குது. அதே போல் கோயம்புத்தூரில் இப்போது சமீபத்தில் பாதராஜ மடம் இருக்குது. இன்னும் சில ஊர்கள்லாம் கூட இருக்குது. ஆக இந்த அது மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து மிருத்தியா பிருந்தாவனம் பேர். இதுக்கு பேர் மூல பிருந்தாவனம் பேர். ஸ்ரீ பாதராஜர் அப்படிங்கிற பெயர் எப்படி வந்தது அப்படிங்கிறத பற்றி, அந்த பெயர் வந்த காரணம், மகிமையை பற்றி முதல்ல நம்ம பார்க்கலாம். ஆந்திர மாநிலத்தில் கார்பரன்னு ஒரு சேத்திரம். இந்த கார்பரங்கிற சேத்திரம் தான் சமீபத்தில் என்னாச்சுன்னா இந்த கொப்பரா அப்படின்னு ஆயிடுது. அந்த சேத்திரத்தில் ஒரு நிகழ்வு என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த கார்பர சேத்திரம் இங்கே கொப்பரா சேத்திரம் எப்படின்னா, நம்ம இது சொல்கிறோம் இல்லையா, அதாவது பேச்சு வழக்கு நடவடிக்கையிலே போயிடும். இப்போ வந்து நீங்கள் நம்முடைய பரங்கிமலை ஊர் இருக்கு இல்லையா, ஸ்டேஷன், ரயில்வே ஸ்டேஷன் பரங்கிமலைன்னு. அந்த பரங்கிமலை வந்து ஒரு ரிஷி இருந்தார், மிகப்பெரிய ரிஷி. அவர் பேர் வந்து பிரிங்கின்னு பேர். அவருக்கு அவர் தவம் புரிஞ்சார். அதே மாதிரி இங்கே வந்து கார்பராங்கிற ரிஷி ஒரு பெரிய ரிஷி, அவர் பேர் தான் அது. அவர் பேரில் தான் அந்த என்னாச்சு, அந்த ஊருக்கு பேர் கார்பரன் வந்தது. கடைசியில் கொப்பரான்னு ஆயிடுத்து. அதாவது இந்த கார்பர மகரிஷி என்ன பண்ணார்னா, கடும் தவம் புரிஞ்சார் நரசிம்ம சுவாமியை நினைச்சு. நரசிம்ம தியானம் பண்ணி அதே பண்ணும்போது நரசிம்ம சுவாமி அவர் முன்னாடி பிரத்யட்சமாகி அவருக்கு அங்கு தரிசனம் கொடுத்து அதனால் அந்த இடத்துக்கு பேர் கார்பர அப்படின்னு வந்தது. இன்றைக்கும் அங்கே வந்து ஒரு அஸ்வத்தை, அதாவது பெரிய ஒரு அரச மரம் இருக்கிறது. அந்த அரச மரத்தின் அடியிலே இந்த அதாவது தோன்றியதாக ஐதீகம். எப்படின்னா சாலக்கிராம ரூபமாக அந்த மேடை அமைச்சு அந்த மேடையிலே அந்த இடத்திலே அந்த மரத்திலிருந்தே, அதான் கம்பர்னு பேர் இல்லையா, அதனால கம்பர்னா என்ன, நரசிம்மர் பேர் கம்பர்னு ஒரு பேர் உண்டு. கம்பர்னா கம்பத்திலிருந்து தோன்றியவர். தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் இல்லையா. அதே மாதிரி தூணில் இருக்காரா அப்படின்னு கேட்டான் இரண்யகசிபு. உடனே என்ன பண்ணான் பிரகலாதன் கேட்ட உடனே, ஆமாம் இருக்கார், எங்கே இருப்பார், தூணில் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் அப்படின்னு சொன்ன உடனே அந்த தூண்லேருந்து அந்த கம்பத்திலேருந்து உடனே அந்த கம்பத்தை பிளந்துண்டு நரசிம்மசாமி வந்தார் இல்லையா. அதே மாதிரி இங்கே வந்து இந்த அஸ்வத்தை அந்த அரச மரத்துலேருந்து பிளந்துண்டு அப்படி 16 கைகளை, அதாவது அஷ்டபுஜம், அஷ்டபுஜம்னா 16 கை இல்லையா, புஜம் அஷ்ட, அப்போ 2 2 என்ன சேர்த்தா 16 கை, இந்த பக்கம் 8 அந்த பக்கம் 8 ஆக 16 கைகளுடன் அப்படியே அந்த இடத்துல தோன்றி, எதுக்குன்னா அந்த தான் இரண்யகசிபுவை கொள்வதற்காக தோன்றினார் அப்படின்னு இது இருக்கு. இங்கே அந்த மாதிரி காட்சி தந்ததுனால யாருக்கு, அந்த கார்பர மகரிஷிக்கு காட்சி தந்ததால தவம் புரிஞ்சதால் அவருக்கு இந்த இடத்துல வந்து உட்காந்து தவம் பண்ணார். எங்கே, கிருஷ்ணா நதி கரையில். இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, கார்பரங்கிறது கொப்பரான இடத்துன்னு, அந்த நரி கரையில் அந்த ஸ்ரீ நரசிம்மசுவாமி நினச்சி தவம் பண்ணிட்டு இருந்தார். அதனால் நரசிம்மசுவாமி தவத்தை மெச்சி அவருக்கு தரிசனம் கொடுத்தார். அந்த மாதிரி தரிசனம் கொடுத்தார் இல்லையா, அதனால் அந்த பேர் வந்து கார்பரங்கிறது நாளடைவில் என்னாச்சு, கோப்பரான்னு ஆயிடுத்து. அதே மாதிரி தான் இந்த நம்முடைய இந்த பிரிங்கி மலை கூட பரங்கி மலைன்னு ஆயிடுது. என்ன ரீசன்னா, அவரும் பெரிய மகரிஷி. பிரிங்கின்னா வண்டுன்னு அர்த்தம். சமஸ்கிருதத்தில் பிரிங்கிங்கிறது தமிழில் வண்டுன்னு பேர். அவர் வந்து வண்டு மாதிரி ரூபம் எடுத்தார். அவருக்கு வந்து 3 கால் இருந்தது. ஏன்னா பார்வதி தேவி சாபம் அடிச்சிட்டா. அதாவது இது ஒரு பெரிய கதை, இதை சொல்லியிருந்தோன்னா அப்புறம் பாதிராஜர் பார்க்க வேண்டாமா, பெயர் காரணம் இருந்தாலும் சொல்லிடுறேன். ஆக எப்படின்னு தெரியும் இல்லையா. ஆக பிரிங்கி மலை எப்படி பரங்கி மலை ஆச்சுன்னா, அந்த பிரிங்கி முனிவருங்கிற வந்து சிவபெருமானை மட்டுமே வணங்குவார். சிவபெருமானை தியானம் செய்ததுனால பார்வதி கோபம் வந்து அதனால தான் சாபம் பண்ணிட்டா. அதனால் அவரால் 2 காலை நிற்க முடியும், 3 கால், அது ஒரு விஷயம். ஆக வண்டு மாதிரி அவர் ரூபம் எடுத்துவார் தேவையானா.
அதனால் அந்த காட்சி கொடுத்தார். எப்படி அர்த்தநாரீஸ்வரராக காட்சி கொடுத்தார் சிவபெருமான் எங்கே? அந்த பிரிங்கி மலையில். அதனால் அந்த பெயரை பிரிங்கின்னு வச்சு பிரிங்கி மலைன்னு அந்த காலத்துலேருந்து தொன்று தொட்டு வந்துட்டு இருந்தது. அப்புறம் நாளடைவில் அந்த பிரிங்கி மலை என்னாச்சுன்னா பரங்கி மலை ஆச்சு இல்லையா? அதே மாதிரி தான் இங்கே கற்பரா என்கிற ஒரு ரிஷி, பெரிய ரிஷி, நம்முடைய நரசிம்ம சுவாமியை தவமிருந்து அந்த இடத்துல அவருக்கு காட்சி நரசிம்ம சுவாமி அவருக்கு காட்சி கொடுத்தார். ஏன்னா அவருடைய தவத்தை வச்சு அவருடைய அந்த விடாது தவம் செய்து கொண்ட அவருடைய இதை வச்சு அவருக்கு வந்து தரிசனம் கொடுத்தார். அதே மாதிரி தான் ஸ்ரீபாதராஜருக்கு அந்த இடத்துல வந்து என்னென்னா மூர்த்தி இருக்கார் இல்லையா, நரசிம்ம சுவாமி மூர்த்தி இருக்கார். எப்படி சொன்னேன், புடைப்பு சிற்பமாக. இன்றைக்கும் நீங்கள் போனால் அங்கே நரசிம்ம தீர்த்தம் இருக்குது. அங்கேயே அந்த முளபாகல் ஊரில் அங்கேயே தான் அந்த மடம் இருக்கிறது. முளபாகல் மடம்னு பேர் இதுக்கு, ஸ்ரீபாதராஜர் முளபாகல் மடம். அங்கேயே நரசிம்ம சுவாமி வந்து இருக்கார். அந்த நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அதாவது ஷட்கோணத்தில் அப்படியே அந்த யோக நரசிம்மராக காட்சி தருகிறார். யோக நரசிம்மர் சொல்லுவோம் நம்ம, ஆனால் யோக லட்சுமி நரசிம்மன் தான் எங்கே பார்த்தாலும் சொல்லுவோம். ஸ்ரீ யோக லட்சுமி நரசிம்மன் தான் சொல்லணும். அந்த மாதிரி லட்சுமி நரசிம்மராக அங்கே காட்சி தருகிறார் யோகம் செய்த நிலையில். அப்போது இந்த 16 கைகள் இவரோடு வந்தார் வஞ்சி அவர் என்ன ஆயுதம்லாம் வச்சுக்கவே இல்லை. ஏன்னா ஆயுதம் கூடாது இல்லையா? அந்த 16 கையில் இருந்த ஆயுதங்களையும் யார்கிட்ட கொடுத்தா? மகாவிஷ்ணுகிட்ட கொடுத்துட்டார். மகாவிஷ்ணு அதெல்லாம் அவதாரம் தானே. அப்போது அந்த ஷட்கோணத்தை வராத அவதாரம் செஞ்ச அந்த அதுக்கு எதிராக அவர் சக்கரபாணின்னு ஒரு பேர் உண்டு மகாவிஷ்ணுக்கு. அவர்கிட்ட கொடுத்துட்டார் ஆயுதம்லாம் கொடுத்துட்டு வெறும் கையோட. ஏன்னா உங்க நமக்கு தெரியுமே இந்த அதெல்லாம் சொல்லியிருந்தால் இப்போ என்ன ஆகிடும், பிரகலாத சரித்திரம் சொல்கிற மாதிரி ஆகிடும். ஆக அந்த இரண்யகசிபுவை கொள்வதற்காக ஆயுதங்கள்லாம் தேவைக்கூடாது, எந்த ஆயுதம் இருக்கக்கூடாதுன்னு சொன்னோம். மனுஷனும் கூடாது, மிருகம் கூடாது. அதனால தானே இப்போ வந்து மிருகம் பாதி மனுஷன் பாதி வந்து எடுத்த சிம்ம முகமும் அந்த ஆக்சுவலாக மனுஷ உடம்புங்கிறாங்க, தவறு அது. நரநாராயணர்னு பேர். நர நாராயணருக்கு நாராயண அப்படி நாரா அப்படின்னா நாராயணர். இந்த நாராயணரில் நா ர அதில் வந்து அந்த ர ப்ளஸ் சிம்மங்கிறதுக்கு சி இல்லையா, அந்த அ ப்ளஸ் இ சேரும்போது ஊ ஆகிடும். ஸோ நிருசிம்ம அப்படிங்கிறத சொல்லுது. நிருசிம்ம நரசிம்மங்கிறது நரனாக்க தான் என்ன நம்ம மனித உடம்பு, அது மனித உடம்பு வேணும், கடவுள் உடம்பு தான் அது. சிரம் தான் என்ன, சிம்மத்தினுடைய சிரம். ஆக நர ப்ளஸ் கூட்டல் சிம்ம, அந்த அந்த கூட்டல் வரும்போது என்ன ஆகும்னா அ இ சேர்ந்து ஊ ஆகிடுது. ஸோ நிருசிம்ம அந்த ருன்னு ஆகிடுது. அந்த ஆயோட ஈ சேரும்போது நிரு ரு ஆகிடுது, ரிசிம்ம. அதான் சரியான உச்சரிப்பு. ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம், நரசிம்ம. ஆனால் நரன்னா மனிதன், சிம்மன்னா அதில் மனிதன் பாதி, சிம்ம மிருகம் பாதின்னு சொல்லிடுவோம். அந்த மாதிரி தவறு. நரசிம்ம தான் சரியான உச்சரிப்பு. ஆக எப்படி இருக்கட்டும். ஆக அந்த நரசிம்ம சேத்திரம் அது தீர்த்தம் இருக்குது, நரசிம்ம தீர்த்தம். அந்த இடத்துல தான் இந்த முளபாகல் மடம் இருக்குது. அந்த ஸ்ரீபாதராஜர் என்ன பண்ணார்னா இந்த இடத்துல ஒரு ட்ரிப்பு ஒரு சமயம் வந்திருந்தார். அது என்னன்னு பார்க்கலாம்.
இந்த கார்பரா, அதை சொன்ன இல்லையா கொப்பரா, அந்த சேத்திரத்துக்கு தான். அந்த சேத்திரத்தில் ஸ்ரீ விபூதேந்திர தீர்த்தர் அப்படிங்கிற ஒரு மகான், அவரும் ஒரு பெரிய மகான். அவர் என்ன பண்ணார்னா சன்னியாசி. அவர் வந்து ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண தீர்த்தர் அப்படிங்கிற ஒரு பால சன்னியாசி சிறிய, அதாவது பாலகனாக இருக்கிற சன்னியாசிக்கு ஒரு நாள் பாடம் நடத்தி கொண்டிருந்தார். எந்த இடத்துல? கொற்பரா. கொப்பரா எப்படிப்பட்ட இடம்னு சொன்ன முதலையே, அங்கே ஒரு பெரிய அரச மரம். அந்த அரச மரத்தில் ஸ்ரீ நரசிம்ம சுவாமி தோன்றினார். அந்த நரசிம்ம சுவாமி அந்த மேடை வந்து எப்படியா இருக்குது, சாலக்கிராம மேடையாக இருக்குது. சாலக்கிராமத்தாலே ஆன மேடை. அந்த மேடத்தில் 16 கரங்களும் தோன்றினார் நரசிம்ம சுவாமி. அந்த இதை பார்ப்பதற்காக, அந்த தரிசனத்தை பார்ப்பதற்காக, அந்த நரசிம்மரை தரிசனம் செய்ய வேண்டுவதற்காக திருப்பதியில் இருக்கும் வெங்கடேஸ்வரா சீனிவாசர், அவர் வெங்கடாஜலபதி இங்கே வந்திருந்ததாக ஒரு ஐதீகம் உண்டு. அங்கே வந்திருக்கார். அப்படிப்பட்ட ஒரு புண்ணிய சேத்திரம் தான் அந்த கொற்பரா சேத்திரம். எதுக்கு நான் இவ்வளோ டீட்டெயிலாக சொல்கிறேன்னா, அந்த கொற்பரா புய் சேத்திரம், அதாவது கார்பராங்கிறத கொப்பரா சேத்திரம், அதை போய் பார்க்க முடியுதோ இல்லையோ, நீங்கள் இன்னும் கூட இதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் ஒரு சேத்திரம் இருக்குது. எங்கேன்னு கேட்டிங்கன்னா ஸ்ரீமுஷ்ணத்தில். அதே மாதிரி அங்கே வந்து கிருஷ்ணா நதி ஓடுறது, கிருஷ்ணா நதி கரையில் அது அமைஞ்சிருக்கு இந்த கொற்பரா. ஆனால் இங்கே வந்து ஸ்ரீமுஷ்ணம், திருமுட்டம் சொல்லுவாங்க தமிழில். அந்த ஸ்ரீமுஷ்ணத்தில் பெருமாள் கோயில் இருக்கார், அதாவது வராக பெருமாள். அவர் வந்து சாலகிராம ரூபம் தான் அந்த வராக பெருமாள். ஆக அந்த வராக பெருமாள் பூமி, அதாவது வராக பெருமாள் பேர். அந்த அதுக்கு பின்னாடி என்னென்னா ஈஸ்வரன் கோயில் இருக்குது. அந்த ஈஸ்வரன் கோயில் பார்த்தபடி ஈஸ்வரன் கோயில் சன்னதிக்கு முன்னாடி ஒரு பெரிய தீர்த்தம் இருக்கிறது, குளம் இருக்குது. அந்த குளத்துக்கு பக்கத்திலே கார்னரில் ஒரு பெரிய அரச மரம். இங்கே சாலக்கிராம மேடைங்க மாதிரி அங்கே வந்து ஒரு மேடை இருக்குது. என்ன ஒரு இது பாருங்கள், கம்பேரிசன் பார்த்தீங்களா? அதே மாதிரி சேத்திரத்தை பார்க்கணும், அங்கே போய் பார்க்கலாங்கன்னு சொல்கிறேன் நான். அதே மாதிரி ஒரு பெரிய அரச மரம், நல்லா ஒரு 10க்கு 10 சதுர அடி அகலம் கொண்ட ஒரு பெரிய அரச மரம் இருக்குது. அந்த அரச மரம் பார்த்தா கொடை மாதிரி அப்படி விரிஞ்சுன்னு இருக்கும். அப்படியே அந்த இடத்துல ஒரு மேடை இருக்குது. அங்கே சாலக்கிராம மேடை, இங்கே வந்து சாதாரண இந்த சிமெண்ட் எல்லாம் போட்ட மேடை தான். அங்கே நான் ஒன்றும் போய் பார்த்ததில்லை, படித்தது தான். அந்த மாதிரி மேடையில் சின்ன ஒரு கோவில் மாதிரி இருக்குது. அந்த கோவில் அழகான விக்கிரகம் லட்சுமி நரசிம்மராக காட்சி தருகிறார். போனீங்கன்னா ஸ்ரீமுஷ்ணம் போனால் பார்த்துட்டு வாங்க. அங்கே வந்து வியாசராய மடமும் இருக்குது. அந்த இடத்துல எதுக்கு சொல்ல வரேன்னா, அது மாதிரி லட்சுமி நரசிம்மர் நித்தியம் அங்கே வந்து பூஜை நடக்கிறது. அஸ்வத்த ட்ரீ, அதான் அந்த அரச மரம், அஸ்வத்த மரம் இருக்கிறது இங்கே. நல்லா பெருசாக இருக்கும் அஸ்வத்த மரம். எங்கேயும் இப்போ சொல்கிறேன் அதே மாதிரி அங்கேயும் அஸ்வத்த மிகப்பெரிய அஸ்வத்தம், பல ஆண்டுகளான 1000 ஆண்டுகளுக்கு மேலே ஆன அந்த அரச மரம். அந்த மேடையில் லட்சுமி நரசிம்மர் சின்னதாக திருக்கோவில் கொண்டு இருக்கிறார். தினைக்கும் அங்கே மத்வார்கள் தான் இங்கே பூஜை பண்ணுறா தினைக்குமே. அதுக்கப்புறம் பூஜை பண்ணும்போது நிறைய பேர் வந்து அந்த அஸ்வ மரத்தை சுற்றி வருகிறார்கள்.
எதுக்கு சொல்கிறேன்னா அதே மாதிரி இருக்குது. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அந்த கிருஷ்ணா நதி கரையில் அந்த சாலக்கிராம ரூபமாக அந்த மேடையை வைத்து அதில் வந்து 16 கரங்களுடன் இருக்கிறார். நீங்கள் வந்து லட்சுமி நரசிம்மராக காட்சியிருக்கார், அழகாக அமர்ந்த கோலத்தில். அதாவது ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த சின்ன ஒரு கோயில் மாதிரி குனிஞ்சு தான் அவர் உள்ளே போய் பூஜை பண்ணணும். அவ்வளோ மாதிரி சின்ன குகை மாதிரி இருக்கும். அது மாதிரி கற்பராங்கிறதுக்கு மீனிங் உண்டு, ஒரு குகைன்னு உண்டு, ஒரு பெரிய ஒரு கேவ் அந்த மாதிரி மீனிங் உண்டு கற்பராக்கு, அந்த பொருளும் உண்டு. ஆக அந்த மாதிரி அமைஞ்சிருக்கா, போய் பார்த்து தான் நீங்கள் வந்து சொல்லணும். ஆக அந்த இடத்துல அந்த மாதிரி மேடை இருக்குது, மரம் இருக்குது. அதே மாதிரி இங்கேயும் இருக்குது. நான் சொன்னேன் இல்லையா இப்போ ஸ்ரீமுஷ்ணமாக எதுக்கு சொல்கிறேன், அது அதே மாதிரி அங்கே இருக்குங்கிறதுக்கு அது அங்கேயும் இந்த வியாசராய மடமும் இருக்குது. அப்புறம் பக்கத்துலேயே ராகவேந்திர சுவாமிகள் வந்து அங்கே கொஞ்ச காலம் தங்கி இருந்திருக்கார். அது சின்ன வீடு, இன்றைக்கும் அது அப்படியே இருக்குது. சின்ன ஓட்டு வீடு மாதிரி போட்டு இருக்குது, இன்றைக்கும் அது இருக்குது. இப்போ அங்கே ராகவேந்திர சுவாமியுடைய பிருந்தாவனம் இருக்குது, மிருத்திகா பிருந்தாவனம் இருக்குது. அதோடு மட்டுமில்லை, முந்தி நம்முடைய மத்வாச்சாரியார் இருக்கிறச்சு மத்வாச்சாரியார் அங்கெல்லாம் வந்து யாத்திரை செஞ்சுருக்கார். அப்படி யாத்திரை செய்யும்போது அந்த ஸ்ரீமுஷ்ணம் அந்த கோவில் சொன்னோம் இல்லையா, பூவராகர் கோவில், அந்த பூவராகர் கோவிலேருந்து விருத்தாச்சலம் செல்லும் பாதையில், அதாவது 1 கிலோமீட்டர், சுமார் 1 கிலோமீட்டர் இருக்கும். அந்த ரோடு மேலே பக்கத்துலேயே, அதாவது அப்போ வந்து அந்த காலத்தில் மத்வாச்சாரியார் அப்படி நடந்து போயிட்டே இருந்திருக்கார். அப்போ அங்கே இருக்கிற மக்கள்லாம் ஜலம் இல்லை, தண்ணி குடிக்கக்கூட தண்ணி இல்லை, ஒன்றுமே இல்லைன்னு ரொம்ப ஒரு பஞ்சமாக இருந்திருக்கு அந்த ஒரு காலத்தில் ஸ்ரீமுஷ்ணத்தில் அந்த ஒரு பகுதியில் அங்கே போயிட்டுருக்குச்சு. அப்போ மக்கள்லாம் அப்போ வந்து ரொம்ப இந்த நம்முடைய மத்வாச்சாரியர்கிட்ட வேண்டி கேட்டுன்ற உடனே மத்வாச்சாரியர் என்ன பண்ணார், தன்னுடைய கையில் இருக்கிற தண்டத்தினால ஒரு கீறல் போட்டார். கீறல் போட்ட உடனே அங்கே வந்து ஜலம் வந்து இன்றைக்கும் அந்த இடம் அப்படியே அந்த சின்ன ஒரு வாய்க்கால் மாதிரி ஒரு குளம் மாதிரி அங்கே இருக்குது. அங்கே வந்து தண்ட தீர்த்தம்னு பேர் இருக்குது. ஏன்னா மத்வாச்சாரியார் தன்னுடைய கையில் இருந்த தண்டத்தினால கீறின உடனே அங்கே ஜலம் பீறிட்டு வந்ததால் அந்த பேருக்கு வந்து அந்த அந்த தீர்த்தம், அதாவது தண்ட தீர்த்தம் பேர். இன்றைக்கும் அங்கே ஜலம்லாம் இருக்குது. அங்கே ஒரு சின்ன ஒரு மடம் வேறு இருக்குது. ஆக நம்ம இந்த பாதராஜர், ஆக இந்த இடத்துக்கிட்ட இந்த இடத்துல உட்காந்து நம்முடைய ஸ்ரீ விபூதேந்திர தீர்த்தர் என்ன செய்கிறாருன்னா, தன்னுடைய சிஷ்யராகிய பாலசன்னியாசி லக்ஷ்மி நாராயண சுவாமிகளுக்கு, லக்ஷ்மி நாராயண தீர்த்தருக்கு இந்த மாதிரி பாடம் கற்றுக் கொடுத்துட்டு இருக்கிறார். அந்த மாதிரி பாடம் கற்றுக்கொண்டு இருக்கும்போது அந்த பாலசன்னியாசி அங்கே உட்காந்து கற்றுக்கொண்டிருக்கார் இல்லையா, அந்த மாதிரி அந்த கற்பிக்கிறார், கற்றுக்கொண்டிருக்கிறார். அந்த மாதிரி நேரத்தில் அங்கே வந்து சுவாமிகள் ரகுநாத தீர்த்தர் அப்படின்னு ஒரு அவரும் பெரிய ஒரு தீர்த்தர் மகான்.
ஆக அந்த ரகுநாத தீர்த்தர் வந்து அங்கே வந்த உடனே இந்த விபுதேந்திர தீர்த்தரை பார்த்து நமஸ்காரம் பண்ணிட்டு உடனே அந்த பால சன்னியாசியும் இவருக்கு, யாருக்கு, நம்முடைய ரகுநாத தீர்த்தருக்கு நமஸ்காரம் சொல்லி அப்படியே பார்த்துட்டு இருக்கார். இந்த ரகுநாத தீர்த்தர் இந்த பால சன்னியாசியை பார்த்து அப்படியே பார்த்துட்டே இருக்கார். ஒரு பார்த்துட்டே இருந்துட்டு மனசுக்குள்ளே நினச்சிக்கிறார், அப்படியே ஆச்சரியமாக, ஒரு பெரிய ஆச்சரியம். அந்த பாலகனை பார்த்தோன்னே அவருக்கு வந்து ஒரு இம்ப்ரெஷன், ஒரு என்னமோ ஒரு இது அப்படியே பார்த்துட்டே இருக்கார். கண் கொட்டாமல் பார்த்துட்டு இருக்கார். அப்படியே ஆ அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி ஒரு விக்கித்து போய் நிற்கிறார். அப்படியே அப்படியே ஒரு பிரகாசம், ஒரு எண்ணத்தை தெரிகிறது அந்த பால சன்னியாசி. அவர் பேர் என்ன? லக்ஷ்மி நாராயண தீர்த்தர். அந்த லக்ஷ்மி நாராயண தீர்த்தர் பால சன்னியாசி மேலே இவ்வளவும் பார்த்து பார்த்துட்டு இதை பார்த்த உடனே விபுதேந்திர தீர்த்தர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த பால சன்னியாசி ஒரு பெரிய நல்ல அந்த கல்வி அறிவு, நல்ல ஒரு அறிவெல்லாம் பெற்றிருக்கிறான். மிக நல்ல ஒரு குழந்தை, ஒரு நல்ல பாலதான குழந்தைனே, பால சன்னியாசி, நல்ல ஒரு சிறந்த அறிவாளி, மிகச்சிறந்த கல்விமான், இப்படிலாம் சொல்லி பாராட்டுறார். யார்கிட்ட? ரகுநாத தீர்த்தர்கிட்ட. நல்ல மாணவன், நல்ல சிஷ்யன், நல்லா நிறைய நாலேஜ் இருக்குது, நல்லா படிச்சிருக்கான், நல்லா படிக்கிறான் அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம் இல்லையா? டீச்சர்ஸ் சொல்லுவாங்க, நல்லா படிக்கிற குழந்தை இது, நல்லா ஒரு ட்ரிப்பு சொன்னாலே புரிஞ்சுக்கிறான், நல்ல பதில் சொல்கிறான், எல்லா பாடங்களையும் நல்லா படித்து அன்னன்னைக்கெல்லாம் பண்ணுறான் ஹோம்ஒர்க். அந்த மாதிரி இந்த விபுதேந்திர தீர்த்தர் வந்து ரகுநாத தீர்த்தத்தை சொல்கிறார். ஏன்னா இவர் பார்த்துட்டே இருந்தார் இல்லையா, அப்போ ஒரு கொஸ்டின் கேட்குற மாதிரி ஆயிடுத்து. யாருக்கு? உபதேந்திர தீர்த்தர். யார் இந்த பையன், என்ன ஒன்றே எல்லாத்தையும் சொல்லிட்டார். ரொம்ப நல்லா பிரகாசமான, நல்ல வெரி பிரில்லியன்ட் அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா டீச்சர், அந்த மாதிரி சொன்ன உடனே புரிஞ்சுட்டார். ஒரு விபுதேந்திர தீர்த்தர் இந்த மாதிரி சொல்கிறாரே அப்படின்ன உடனே இது பரீட்சை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு, அது வாஸ்தவம் தானே, அந்த மாதிரி பரீட்சை பண்ணி பார்க்கலான்னு ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண தீர்த்தர் அந்த பால சன்னியாசியை பார்த்து ரகுநாத தீர்த்தர் கேட்குறார். என்ன கேட்குறாருன்னா, ஆக இந்த லக்ஷ்மி நாராயண தீர்த்தரை பார்த்து இந்த ரகுநாத தீர்த்தத்துக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு இல்லையா, இந்த சிறு வயதிலேயே இந்த பாலகா இருக்கிற இந்த நேரத்தில் இவ்வளவு ஒரு புலமையா, இவ்வளவு ஒரு சக்தியா அப்படின்னு சொல்லி, புலமையா அப்படின்னு சொல்லி ரொம்ப இது பண்ணி அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கலாம் அப்படின்ட்டு சுதாங்கிற ஒரு கிரந்தத்திலிருந்து ஒரு வார்த்தையை சொல்கிறார். இந்த வார்த்தைக்கு மட்டும் நீ பொருள் சொல்லிடுப்பா அப்படின்னு சொல்லி அந்த யார் ரகுநாத தீர்த்தர் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண தீர்த்தர் அந்த பாலசன்னியாசியை பார்த்து கேட்குறார். உடனே பாலசன்னியாசி லக்ஷ்மி நாராயணர் என்ன பண்ணார்னா, அந்த ஒரு வார்த்தைக்கு மட்டும் இல்லை, அந்த வார்த்தை, அதாவது சுதால் அந்த ஒரு வார்த்தைக்கு மட்டுமல்லாமல் அந்த ஒரு வார்த்தையும் அந்த டோட்டலாக அந்த முழு ஸ்லோகத்தினுடைய பொருளையும் சொல்கிறார். எந்த ஸ்லோகத்திலேருந்து அந்த வார்த்தை எடுக்கப்பட்டுள்ளதோ அந்த ஸ்லோகத்திற்கு முழுவதுமாக அர்த்தம் சொல்கிறார். அதோடு மட்டும் இல்லாமல் அந்த கிரந்தத்தையே, அந்த ஸ்லோகம் எந்த கிரந்தத்தில் எழுதப்பட்டுள்ளதோ அந்த ஸ்லோகத்தினுடைய பொருளை மட்டும் கூறாமல் முழுமையாக கம்ப்ளீட்டாக அந்த கிரந்தத்தினுடைய அனைத்து பொருள்களையும் அப்படியே கட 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 கடன்னு அப்படியே கடல் மடை திறந்த வெள்ளம் போல அப்படியே சொல்லி முடிக்கிறார். அது எப்படி ரத்ன சுருக்கமாக அதே நேரத்தில் மிக அழகுடனும் தெளிவாகவும் புரியும்படியும் எடுத்து